வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கம்பா, நம்ம வந்து 28ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துலாம்பா. 28ஆம் தேதி ரிசல்ட்டு 169 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 169க்கு நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 109 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ 109ன்னு கொடுத்ததில் ஒரு நம்பரில் நம்ம ஃபுல் வின்னிங் வெற்றி மிஸ் ஆச்சும்பா. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ஆகிட்டுருக்கு. ஸோ நேற்றே சொல்லியிருப்போம். ஸோ இந்த மெத்தடில் தான் நமக்கு ஏகப்பட்ட வின்னிங் வந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மெத்தடில் ஃபுல் வின்னிங்கே கொடுத்துருக்கோம். நேற்று கூட வீடியோவில் சொன்னோம். ஸோ சொன்ன அன்றைக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏசி பாஸ் ஆகும். ஸோ ஏசியில் 19 அப்படின்ட்டு ஸோ அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஏசி 19, 169 ரிசல்ட்டுக்கு ஏசி 19 பாஸ் நம்பர். ஸோ அது இல்லாமல் நமக்கு ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டுமே பாஸ் ஆகிருக்கு. ஸோ 169 ரிசல்ட்டுக்கு நம்ம கொடுத்த ஆல் போர்டு 1 அழகாக பாஸ் ஆகிருக்கு, 6 பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ 1 6 பாஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம ஏ போர்டுலேயே 1 டார்கெட் பண்ணி தான் கொடுத்தோம். ஸோ எல்லா போர்ட்லேயுமே 1 கொடுத்தோம். ஸோ ரெண்டு போர்டுமே பாஸ் ஆகிருக்காம்பா. ஓகேம்பா. ஸோ 29ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலுடைய கமெண்ட்ஸில் கீழே ஒரு லிங்கு கொடுக்குறோம் பாஸ். அதாவது வந்து நம்ம வந்து ரிசல்ட்டு சார்ட்டு, அதாவது கேரளாக்கான சார்ட் வந்து ஃபுல் ரிசல்ட் சார்ட், அதாவது மாதம் மாதம் டெய்லி சார்ட் எல்லாமே ஃபுல்லாகவே அதில் வந்துடும். பெண்டிங் நம்பர் வந்துடும். அதே மாதிரி மிஷின் நம்பர் 2:30 மணிக்கு வரக்கூடிய மிஷின் நம்பரும் வந்துடும். ஸோ அதே மாதிரி 3 7க்கெலாம் ரிசல்ட் வந்த உடனே ரிசல்ட்டு அதிலே வந்துடும். ஸோ வந்து அதாவது ஃபாலோ பண்ணிக்க முடிஞ்சால் நம்ம வந்து கமெண்ட்ஸுக்கு கீழே, அதாவது நம்ம வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸில் கொடுக்குறாம்பா. ஸோ அந்த இதை டச் பண்ணி ஸோ லிங்க் அதாவது ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. சரிங்களா? பாருங்கள், கீழே கமெண்ட்ஸை பாருங்கப்பா, செக் பண்ணி பாருங்கள். ஓகேம்பா, கீழே கமெண்ட்ஸை செக் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட்டு ஃபுல் ஷார்ட்டே இருக்குது. அதாவது கேரளாக்கான ஷார்ட்டு வந்து பெண்டிங் நம்பர்ஸு எல்லாமே வந்துடும்பா. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நீங்கள் அதிலே எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்ப்பா. ஸோ வாங்கப்பா, 29ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். KL 29/11/2024க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஸோ வாங்கப்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 401 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 512 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 08 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ 4 வச்சு நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் 0 இல்லை மீண்டும் 1 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ நம்ம 4 வச்சு ட்ரை பண்ணதில் 450, 420, 428, 403 010 448 அப்படின்ட்டு ஸோ 6 நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு சிங்கிள் நம்பராக 2 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். So all board single number 2ங்கிறது guess பண்ணியிருக்கோம். நம்ம ஆல் போர்டு தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். ஸோ ஆல் போர்டு 2. ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து 4 நம்பர்ஸ் கணிப்பு பார்த்துருவோம்பா. ஸோ 4 நம்பர்ஸில் 208 641 973 410 அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி எடுத்துக்கிட்டோம்னா ஏபி 20 64 97 41 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசி 28 61 93 40 நம்பர் ஏசி அப்படின்னு எடுத்திருக்கோம். சப்போஸ் 0 208 பாக்ஸை ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கப்பா, இல்லைனா சிங்கிளாகவே ட்ரை பண்ணுங்க. நமக்கு எப்போயும் ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்குது. ஸோ பாக்ஸில் உங்கள் கணிப்பில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. 20 கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே ஏபிஎஸ்சி பிசியில் 20 இல்லை 02 ட்ரை பண்ண முடிஞ்சால் பார்த்துக்கோங்கப்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரையும் புக்கிங் பண்ணிக்கலாம். 2:50 வரையும் புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. ஸோ கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ அது வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ டேரெக்டாக நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருப்போம், பார்த்துருப்பிய. ஸோ டேரெக்டாக கம்பெனி நம்பர். ஸோ எந்த ஒரு ஏமாற்றம் இருக்காது. அதாவது சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக, அதாவது புக்கிங் அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி நம்ம கமெண்ட்ஸ் கீழே கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு தேவையான அது ரிசல்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ரிசல்ட்டு வந்தால் 2 நிமிஷத்தில் அதாவது உங்களுக்கு ஃபுல்லாகவே அதிலே வந்துடும்பா. ஸோ கீழே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஓட்டி விட்டு பார்த்தோம்னா நண்பர்களுக்கு தெரியாது. அதனால் கமெண்ட்ஸ் கீழே கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கப்பா. ஓகேம்பா. ஓகே, நாளை அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Okay, bye, see.